ஹாய், இதுதாங்க பாஷன் fruit. இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நிறைய இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் C, இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வைட்டமின் C increase ஆகும். ஆனால் என்கிட்ட இதை கொடுத்தவங்க என்னென்னாங்கன்னா, சுகருக்கு ரொம்ப நல்லது, சுகர் இதை சாப்பிட்டாங்கன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஃப்ரூட் வந்து எப்படி இருக்குன்னா, இங்கே பார்த்தீங்களா, கட் பண்ண இதுக்குள்ளே தான் இருக்கும், இந்த இது மாதிரி தான் இருக்கும். இதை ஐஸ்கிரீமு, கேக்கு இதை செய்கிறவங்க இதை வந்து சேர்த்து செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். புளிப்பு இனிப்பு ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. வைட்டமின் C இருக்கிறதுனால இதை வந்து அது என்னது ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் இன்னொன்று, இது சுகருக்கு ஏன் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சுகர் சுகர் ஏறாது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து சுகர் ரொம்ப அதாவது லோ லெவலில் தான் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்லோவாக தான் சுகர் கண்டென்ட் ஏறும் அப்படிங்கிறதுக்காக இதை சாப்பிட்றது நல்லது, சுகருக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை அளந்து விட்ருக்குறாங்க. பட் எல்லா ஃப்ரூட்டுமே சாப்பிடலாம். இதில் சுகர் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சொல்கிறாங்க. பட் வந்து ப்ரூஃப் ஆகலை, இதை சாப்பிட்டா சுகர் கம்மியாகும் அப்படிங்கிறதுல எந்த மெடிக்கல் இதுலேயும் ப்ரூஃபெல்லாம் எதுவும் ஆகலை, ப்ரூஃபெல்லாம் எதுவும் கொடுக்கல. பார்த்தீங்களா, நல்லா தான் இருக்குது சாப்பிட்டா. இதனோட இன்னொன்று இம்பார்ட்டண்ட் என்னென்ன அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ரெண்டு பழம் சாப்பிட்லாம். இது அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் புக்கில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கிடைச்சதுன்னா எல்லா ஃப்ரூட்டும் நல்ல ஃப்ரூட்டு தான். இதில் வைட்டமின் C level அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ப்ரோட்டீன் லெவல் அதிகமாக இருக்குது. ஸோ தாராளமாக சாப்பிடலாம். மேலே இருக்கிற தோலெல்லாம் சாப்பிடக்கூடாதான், உள்ளே இருக்கிறத மட்டும்தான் சாப்பிட்ணும். இதை இப்படியே சாப்பிட்றது ரொம்ப புளிக்குது, அதனால் ஜூஸ் ஏதாவது போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுக்காக இதை ரெகுலராக சாப்பிடுங்க, சுகர் கம்மியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. சுகர் ஏறாது, சாப்பிட்லாம், நல்லது, அவ்வளோதானே தவிர இது வந்து fibre content and vitamin C இருக்கிறதுனால வாரத்துக்கு ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா ஃபேஸ் அப்படியே க்ளோவாகி தேஜஸ் ஆயிடுவீங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.
புளிக்குது, நல்லா தான் இருக்குது, சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஓசில் கிடச்சிது, அதனால் ஓசில் கிடைக்கிற எல்லாமே நல்லா தான் இருக்கும். இல்லை ட்ரை பண்ணுங்கள். Thank you.